வணக்கம். இந்த வீடியோவில் வந்து இன்றைய செய்திகளாக ஒரு சில செய்திகள் இருக்கின்றன. இவைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தேர்தல் வேட்பு மனுக்கள் சம்பந்தமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாகவும் 35 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையான கட்டுப்பாட்டுகளுடன் பலாலி வீதி வந்து திறக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாகவும், அது மட்டுமில்லாமல் இந்த வரி விதிப்பு சம்பந்தமாக அமெரிக்கா வந்து ஒரு முடிவெடுத்திருக்கிறது. சீன பொருட்களுக்கு வந்து 125 வீத வரி இருக்கிறது. இது சம்பந்தமாகவும், அதே போல் சிக்கன்குனியா காய்ச்சலுக்கான அறிகுறிகள் வெளியாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாகவும் எங்களுடைய தமிழினம் முற்றாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருக்கார். இது சம்பந்தமாகவும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனை பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டிவிட்டு வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னா தான் என்னென்ன செய்திகள் அப்படின்றது வந்து உங்களை முழுமையாக வந்து சேரும். உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமாக தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அல்லது வந்து பல்வேறுபட்ட சிக்கல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அண்மையில வந்து சொல்லப்பட்டிருந்தது, நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அத்தனை வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளுமாறும் சிறு பிள்ளைகளோ பெரிய பிள்ளைகளோ தவறுகளை வந்து நிவர்த்தி செய்து வேட்பு மனுதாரர்கள் வந்து அந்த வேட்பு மனு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் தொடர்ச்சியாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேன்முறையீடு மத்திய நீதிமன்றம் ஒன்றை சொல்கிறது, உச்ச நீதிமன்றம் ஒன்றை சொல்கிறது. இப்படியே தொடர்ச்சியான ஒரு குழப்பங்கள்ல இருந்த வேளையில இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான இருக்கின்ற 35 நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களையும் வந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று அறிவித்திருக்கிறது. மேற்படி வேட்பு மனுக்கள் நிராகரித்ததுக்கு எதிராகவும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் தாக்கல் செய்த பல மனுக்கள் இன்று காலை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வந்து பதில் தலைவர் முகமது லாபர் தாகிர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்துக்கொண்டு விசாரணைக்கு அவர்கள் அந்த முடிவை வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படியாவது இந்த வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை வந்து எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து அவர்கள் போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம், இன்னும் இனி வேறு ஏதாவது தடைகள் வருகிறதா இல்லை வேறு ஏதாவது தடைகள் சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு தான் நாங்கள் பொறுமை பார்க்க போகணும். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் இதுக்கான தீர்ப்பை வழங்கியிருந்தேன் நினைக்கின்றேன். அதே மாதிரி இப்போ வந்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இதற்கான தீர்வுகள் வழங்கப்பட்டதுக்கு அப்புறமாக இனி வருகின்ற காலங்கள் வந்து தேர்தலில் வந்து இந்த பிரச்சனையும் இல்லை நினைக்கின்றேன். அநேகமாக அந்த தேர்தலில் நிராகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள், வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து இந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு அப்புறமாக சந்தோஷமாக அவர்கள் தங்களுடைய வேலைகளை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். 35 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி வீதி வந்து கடுமையான கட்டுப்பாடுகளுடன் திறக்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து தேங்காய் உடைச்சது மட்டுமில்லாமல் பொங்கல் பொங்கி சந்தோஷமாக இந்த விஷயத்தை கொண்டாடுகிறாங்க. சொன்னால் 35 ஆண்டுகளாக இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்த இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா அண்மைகளில் வரவிருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இது சம்பந்தமான ஒரு எண்ணப்பாடாக அல்லது அதனுடைய ஒரு வெளிப்பாடாக இது எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த 35 வருடங்களுக்கு பிறகு வந்து இந்த வீதி துறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்ட பலாலி மயிலிட்டி சந்திக்கான வீதியை வந்து 35 வருடங்களுக்கு பின்னர் வந்து இன்று பொதுமக்களுடைய பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி யாழ்ப்பாணம் பலாலி வீதி பிரதான வீதியினுடைய வசாவிளான் சந்தி மயிலிட்டி சந்தி வரையிலான 2.5 கிலோமீட்டர் வீதியை வந்து இன்று காலை போக்குவரத்திற்காக திறக்க பலாலி இராணுவம் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இந்த வீதியானது பலாலி இராணுவ முகாமில் உள்ள உயர் பாதுகாப்பு வலயத்தின் ஊடாக செல்வதுடன் வீதியை திறந்து வைப்பதன் மூலம் மக்களுடைய நடமாட்டத்தை பெரிதும் இலகுவாக்கும் அப்படின்னு சொல்லி, எவ்வாறாயினும் திறக்கப்பட்ட வீதியில் பயணிக்கும் பயணிகள் கடைபிடிக்க வேண்டிய 7 நிபந்தனைகள் குறித்து இராணுவம் வந்து தெரிவித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதன்படி முதலாவது வந்து காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை தான் இந்த வீதி திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லி, வீதியில் வாகனங்களை நிறுத்துவது தடை செய்யப்படும், சாலையின் இருபுறமும் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுப்பது தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி, சாலையின் இருபுறமும் நடப்பது தடை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி, பயணிகள் போக்குவரத்து தவிர மற்ற செயல்களுக்கு இந்த சாலையை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படி என்று சொல்லி, சாலையில் செல்லும் வாகனங்கள் அதிகபட்சமாக 40 கிலோமீட்டர் வேகத்தில் தான் செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று இந்த வீதி திறக்கப்பட்டதால் அளவுக்கு அதிகமான பயணிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து வீதியை பயன்படுத்தி வீதியில் பயணம் செய்தனர் அப்படின்னு சொல்லி, உயர் பாதுகாப்பு பகுதிக்கு சொந்தமான ஏனைய வீதிகளும் வந்து இது போன்று விடுவிக்குமாறு பாதுகாப்பு படையினர் உட்பட்ட அரசாங்கத்திடம் கோரியிருக்கின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அந்த வீதியில வந்து அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் பொங்கல் பொங்கியது மட்டுமில்லாமல் தேங்காய் உடைத்து கொண்டாடியதாகவும், அதை வந்து ஒரு சிறப்பான நாளாக அந்த நாளை அல்லது சிறப்பான ஒரு விஷயமாக அதை விசேஷமாக அதை கொண்டாடியதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எதிர்வருகின்ற 15ஆம் திகதி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அரச விடுமுறை நாள் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்கள்ல வெளியாகிய செய்தி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போலியான செய்தி என அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறது. அரசாங்க தகவல் திணைக்களத்தினால் முகவரியிடப்பட்ட கடிதத்தை பயன்படுத்தி ஏப்ரல் மாதம் 15ஆம் திகதி இலங்கை பூராவும் விடுமுறை நாளாக அறிவிக்கப்படும் என்ற தலைப்பில் போலியான சமூக செய்தியை வந்து சமூக ஊடகங்களில் பரவி வருவது காணக்கூடியதாக இருப்பதாகவும், 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி பொது விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்ற அறிவிப்பை வந்து அரசாங்கம் இதுவரையும் உத்தியோகபூர்வமாக வெளியிடவில்லை என்றும், அத்துடன் வந்து இந்த செய்தி உண்மைக்கு புறம்பானது என்றும், இது தொடர்பான அரசு அறிவிப்பு அரசாங்க தகவல் திணைக்களத்தினால் வந்து வெளியிடப்படவில்லை என்றும் வந்து திணைக்களத்தினுடைய பணிப்பாளராக இருக்கின்ற HSKJ Bandara அவர்கள் வந்து அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. உண்மையில அவதானமாக இருங்க. யாராவது விடுமுறை அப்படின்னு சொல்லிவிட்டு எதிர்வருகின்ற 15ஆம் தேதி வீட்டில் இருந்து விட்டு நீங்கள் வேலையை போகாம விட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய சம்பளம் பிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சம்பளம் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அன்றைய நாள் வந்து வேலை நாள், அதை வந்து கவனத்தில் கொள்ளுங்கள். சீன பொருட்களுக்கு வந்து 125 வீதமான வரியை வந்து அமெரிக்கா வந்து வெளியிட்டிருக்கிறது. ஏனைய நாடுகளுக்கு வந்து இந்த வரி நிறுத்தம் வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக கொஞ்சம் விரிவான செய்திகளாக இந்த செய்தியை பார்க்க போறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படுகிற சீன பொருட்களுக்கு உடன் அமலுக்கு வருகின்ற வகையில் 125 வீதமாக இந்த வரி வந்து விதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். மேலும் இலங்கை உட்பட ஏனைய நாடுகளுக்கு கடந்த 2ஆம் தேதி அமெரிக்கா அறிவித்த புதிய வரி விதிப்பை வந்து 90 நாட்களுக்கு இடைநிறுத்தி வைத்திருப்பதற்கு தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து தெரிவித்திருக்கிறார். சீனாவை தவிர அனைத்து நாடுகளுடைய பொருட்களுக்கும் தற்பொழுது 10% உலகளாவிய வரி விதிக்கப்படும் என வெள்ள மாளிகை செய்திகள் வந்து தெரிவிப்பதாக சொல்லப்படுறது. ஆனால் அண்மையில் வந்து இலங்கையினுடைய பொருட்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 40% வரி விதிக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்படுறது. ஆனால் ஏற்கனவே 40% இருக்கும், அதனால் அதில் வந்து 80% அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு முரண்பாடான விஷயங்கள் சொல்லப்பட்டது. ஆனால் இது வந்து 3 மாதங்கள் இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் மீதான வரிகளை இரட்டிப்பாக்கியதை தொடர்ந்து இதுக்கு வந்து பதிலடி கொடுக்கின்ற வகையில சீனா என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னா இறக்குமதி வரியை வந்து அமெரிக்காவுடைய இறக்குமதி பொருட்களுக்கு வந்து 84% வரியை வந்து அறிவிச்சிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா சீனா பொருட்களுக்கான வரியை 125% அறிவித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால வந்து இந்த வரி வீதங்கள் இது வந்து 3 மாசத்துக்கு தான் இந்த அமெரிக்காவினுடைய இந்த விதிமுறை. ஆனால் அதுக்கப்புறமாக மாற்றங்கள் வருகிறதா? அது மட்டும் இல்லாமல் அனுரா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்காவினுடைய ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதி அனுப்பியிருந்தார். இதனை வந்து மாற்ற சொல்லி, அதாவது வந்து இதுல வந்து எங்களுக்கு சிபாரிசு செய்ய சொல்லி, அந்த வரி வீதத்தில் வந்து குறைக்க சொல்லி. ஆனால் இதுக்கான தீர்வுகள் கிடைக்குமா இல்லையா அப்படின்னு தெரியவில்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் எடுக்கிற முடிவு தான் முடிவுன்னு சொல்லிக்கொண்டு அவர் முடிவெடுத்திருப்பார். அதுல மாற்றங்கள் வருகின்ற பொழுது நாங்கள் கண்டுகொள்ளலாம். இதே போல வேறு வேறு மாற்றங்கள் வரலாம், இல்லை இந்த மாற்றங்கள் நடைமுறைப்படுத்தப்படலாம். 3 மாதங்கள்னு சொல்லிவிட்டு ஒரு மாதம் போய்க்கிலே மாறலாம், 2 நாளே மாற்றலாம் என்று சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுக்கிற முடிவில் வந்து மாறக்கூடியதான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால பார்க்கலாம். 3 மாசத்துக்கு வந்து இந்த வரி வீதம் வந்து சீனாவை தவிர மற்ற நாட்கள் எல்லாம் மற்ற நாடுகளுக்கு வந்து குறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றது வந்து சந்தோஷமான செய்தி ஒன்று. இலங்கையில சிக்குன்குனியா நோயினால் வந்து அளவுக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாக வந்து வைத்தியசாலை அல்ல வைத்திய அதிகாரியை நாடுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. 1956ஆம் ஆண்டு இந்த நோய் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து 1960ஆம் ஆண்டு தான் இலங்கைக்கு வந்து பரவி இருக்கிறது. ஆனால் அதுக்கப்புறமாக இதற்கான மருந்துகள் கொடுக்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் வந்து இதுவரைக்கும் வந்து 190 பேர் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவற்றில் வந்து 65 பேருக்கு வந்து நோய் உறுதி செய்யப்பட்டிருப்பதாக சமூக மருந்து நிபுணர் குமுது வீரக்கோன் வந்து சொல்லியிருக்கிறார். உலகளாவிய ரீதியில வந்து 115 நாடுகளில் வந்து சிக்குன்குனியா பரவல் வந்து பதிவாகியுள்ளதாக அவர் சொல்லியிருக்கிறார். 2-3 நாட்களாக உங்களுக்கு காய்ச்சல் இருந்தால், அதாவது வந்து மூக்கு மற்றும் கைகளில் வந்து நீரோட்டமாக இருந்தால், அல்லது தோல் வடிப்பு, அல்லது பல ஆண்டுகளாக நீடிக்கக்கூடிய மூட்டு வலி மற்றும் அன்றாட செயற்பாடுகள் செய்வதில் சிரமம் ஆகியவை வந்து சிக்குன்குனியாவுக்குரிய அறிகுறியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, இந்த நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்களை கட்டுப்படுத்துவது டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய் பரவலை குறைக்க உதவும் என்று அவர் வந்து விளக்கம் சொல்லியிருக்கார். அந்த வகையில் அவங்களுக்கு 2-3 நாட்கள் வந்து காய்ச்சல் குணமாக இருந்துச்சுன்னு சொன்னால், அல்லது வந்து மூக்கால தடிமன் குணமாக இருந்துச்சுன்னு சொன்னால், நீங்கள் உடனடியாக வைத்தியரை அல்லது ஒரு வைத்திய அதிகாரியை இல்லை வைத்தியசாலையை நாடுவது சிறந்தது. என்னென்னு சொன்னால் காய்ச்சல் சிக்குன்குனியா காய்ச்சல்னால வந்து பாதிப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து ஜனாதிபதி அவர்களை சந்திப்பதற்கான விஷயங்கள் வந்து பகிரப்பட்டிருந்தது. அவருடைய சமூக ஊடகங்களில் பகிர்ந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இது என்ன சம்பந்தமாக சொன்னால், இந்த அமெரிக்கா இந்த ஏற்றுமதி வரி இறக்குமதி வரி சம்பந்தமாக எங்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரத்தில் பல்வேறுபட்ட சிக்கல்கள் இடம்பெறுவது மட்டுமில்லாமல் எங்களுடைய நாட்டினுடைய பலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போவதற்கான அளவு வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதனால இது சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களுடன் அத்தனை கட்சி தலைவர்களும் பேசுவது சம்பந்தமாக இன்று முடிவு எடுக்கப்பட்டு இன்று பேசுவதாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வந்து நேற்று சொல்லியிருந்தார். அது சம்பந்தமாக இன்று அந்த கூட்டத்தொடர், அதாவது வந்து பாராளுமன்ற அமர்வு முடிஞ்சு வெளியே வருகின்ற பொழுது ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் வந்து சொல்லியிருக்கார், எங்களுடைய தமிழினம் முற்றாக வந்து ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு இனமாக இருப்பதாகவும், இது சம்பந்தமாக அவர் வந்து தன்னுடைய கருத்தை சொன்னது மட்டுமில்லாமல் எதிர்வருகின்ற வாரங்களில் வந்து ஜனாதிபதி 2 நாட்கள் விஜயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கொள்ள இருக்கிறார் வடபகுதிக்கு. இதில் அவருடைய அதன் நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளூராட்சி தேர்தலினுடைய பிரச்சாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஆனால் இந்த வடபகுதிக்காக இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி அதனுடைய குறைபாடுகள் சம்பந்தமாகவும் இங்கே பேசப்பட்டதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே போல கரணி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எதிர்வருகின்ற வாரங்களில் வந்து எங்களுடைய வடபகுதிக்கு வந்து விஜயத்தை மேற்கொள்ள இருப்பதாகவும், அதாவது வந்து அவர்களுடைய நோக்கம் வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலினுடைய பிரச்சாரங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுற அந்த வகையில அவர்களும் அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்காகத்தான் அங்கே வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் ஜனாதிபதியும் வருகிறார், அதே மாதிரி பிரதமரும் எதிர்வருகின்ற வாரங்களில் வருகிறார் பிரச்சாரங்களுக்காக அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் யோசிக்கிறோம். ஆனால் அவர்கள் வேறு தேவைக்காக வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், ஆனால் அவருடைய பிரதான நோக்கமாக இருப்பது வந்து உள்ளூராட்சி தேர்தலை நாங்கள் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி. நான் சொன்னால் ஜனாதிபதி தேர்தலில் வந்து வடபகுதியில் வந்து யாருமே என்பிபி அரசாங்கத்தினுடைய கட்சியிலேருந்து எவருமே வந்து பிரச்சாரம் செய்யவில்லை. அதனால வந்து ஜனாதிபதிக்கான அந்த வாக்குகள் வந்து பெருசாக கிடைக்கவில்லை ஜனாதிபதி தேர்தலில். அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்ததுக்கு அப்புறமாக கிட்டத்தட்ட 3 பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாய்ப்புகள் அங்கே கிடைக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் மட்டுமில்லாமல் பிரதமர் கரணி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுறது. அதே மாதிரி இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏற்கனவே பகிர்ந்த விடயம் தான், அதாவது வந்து இந்த வீதிகள் திறந்தது எல்லாமே வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலினுடைய ஒரு நோக்கமாகவே பார்க்கப்படுறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோடு வந்து நாங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்ற வீடியோ வந்து இணைச்சுடன் பாருங்கள். இந்த தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என்னடா இப்போ இன்றைக்கு முக்கியமாக நடந்தது வந்து என்னென்றால், எங்களுடைய அமெரிக்க ட்ரம்புண்ட 44% வரி சம்பந்தமாக கதைக்கிறதுக்கு தான் இன்றைக்கு எடுக்கப்பட்டது. ஆனால் அது தவிர பல விடயங்கள் கதைக்கப்பட்டது. தனிய இந்த விடயங்கள் மட்டுமல்ல, பாராளுமன்றத்திலே நடக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நடக்கின்ற அநியாயங்கள், அப்படி பல விடயங்கள் கதைக்கப்பட்டது. முக்கியமாக வடக்கு கிழக்கு மாகாணத்தை வந்து அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறதுன்றதை வந்து நாங்கள் வடிவாக சொன்னோம் நாங்கள் அவைக்கு. அப்போ ஜனாதிபதியும் அதை ஏற்றுக்கொண்டவர். அவர் 14ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கும் மன்னாருக்கும் வாரதாக சொல்லியிருக்கிறார். அது தேர்தலுக்காக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் நாங்கள் தமிழ் இனம் வந்து முற்றாக ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது கொஞ்சம் கவலையாக இருக்கிறது.